தலைமை ஒழுங்கு நடவடிக்கை குழு மற்றும் மண்டல ஒழுங்கு நடவடிக்கை குழுக்கள் நியமனம். கழக விதிகளின்படி TamizhagaVettriKazhagam தலைவரே தலைமை ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் தலைவர் ஆவார். இதன்படி பின்வரும் தோழர்களை கழக தலைமை ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் உறுப்பினர்களாக நியமனம் செய்கிறேன். உறுப்பினர் ஒன்று திரு என். ஆனந்த், கழக பொதுச் செயலாளர். உறுப்பினர் இரண்டு திருமதி சி. விஜயலட்சுமி, மாநிலச் செயலாளர், உறுப்பினர் சேர்க்கை அணி. இக்குழுவானது கழகத்தின் அனைத்து நிலைகளிலும் உள்ள நிர்வாகிகளும் தோழர்களும் கழக கட்டுப்பாட்டை மீறி கொள்கைகள், கோட்பாடுகள், குறிக்கோள்களுக்கு எதிராகச் செயல்பட்டால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இக்குழுவிற்கு கழக நிர்வாகிகளும் தோழர்களும் முழு ஒத்துழைப்பு நல்கிட வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கழக நிர்வாக வசதிக்காக தமிழ்நாட்டில் உள்ள வருவாய் மாவட்டங்கள் வடக்கு, மேற்கு, தெற்கு மற்றும் மத்திய, கிழக்கு என நான்கு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. அதன்படி இந்த நான்கு மண்டலங்களில் உள்ள வருவாய் மாவட்டங்களுக்குட்பட்ட கழக மாவட்டங்களுக்கு மண்டல ஒழுங்கு நடவடிக்கை குழுக்கள் நியமிக்கப்படுகின்றன. இந்த மண்டல ஒழுங்கு நடவடிக்கை குழுக்கள் ஒவ்வொன்றிற்கும் கீழ்க்கண்டவாறு ஒரு பெண் உட்பட நான்கு உறுப்பினர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். ஒன்று வடக்கு மண்டலம் ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர்கள். ஒன்று திரு ஏ. பார்த்திபன், மாவட்ட கழகச் செயலாளர், சேலம் மத்திய மாவட்டம். இரண்டு திரு கே. விக்னேஷ், மாவட்ட கழகச் செயலாளர், கோவை தெற்கு மாவட்டம். மூன்று திரு எம். ரவிசங்கர், மாவட்ட கழகச் செயலாளர், திருச்சி புறநகர் மேற்கு மாவட்டம். நான்கு திருமதி பி. தன்யா, கழக உறுப்பினர், ஈரோடு மாநகர் மாவட்டம். மேற்கண்ட குழுவிற்கான வருவாய் மாவட்டங்கள். ஒன்று சென்னை, இரண்டு திருவள்ளூர், மூன்று காஞ்சிபுரம், நான்கு செங்கல்பட்டு, ஐந்து ராணிப்பேட்டை, ஆறு வேலூர், ஏழு திருப்பத்தூர், எட்டு திருவண்ணாமலை, ஒன்பது விழுப்புரம், பத்து கடலூர், பதினொன்று கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்கள். இரண்டு மேற்கு மண்டலம் ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர்கள். ஒன்று திரு ஆர். சரவணன், மாவட்ட கழகச் செயலாளர், தஞ்சை மத்திய மாவட்டம். இரண்டு திரு எஸ். ஆர். தங்கபாண்டி, மாவட்ட கழகச் செயலாளர், மதுரை மாநகர் தெற்கு மாவட்டம். மூன்று திரு ஆர். பரணி பாலாஜி, மாவட்ட கழகச் செயலாளர், கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்டம். நான்கு திருமதி ஏ. சத்தியபாமா, கழக உறுப்பினர், திருநெல்வேலி தெற்கு மாவட்டம். மேற்கண்ட குழுவிற்கான வருவாய் மாவட்டங்கள். ஒன்று திண்டுக்கல், இரண்டு கரூர், மூன்று நாமக்கல், நான்கு திருப்பூர், ஐந்து ஈரோடு, ஆறு கோயம்புத்தூர், ஏழு நீலகிரி, எட்டு சேலம், ஒன்பது தர்மபுரி, பத்து கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்கள். மூன்று தெற்கு மண்டலம் ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர்கள். ஒன்று திரு we. Sampathkumar, மாவட்ட கழகச் செயலாளர், கோவை மாநகர் மாவட்டம். இரண்டு திரு எம். சுகுமார், மாவட்ட கழகச் செயலாளர், நாகப்பட்டினம். மூன்று திரு ஜே. பர்வேஸ், மாவட்ட கழகச் செயலாளர், புதுக்கோட்டை மத்திய மாவட்டம். நான்கு திருமதி எம் ராணி, கழக உறுப்பினர், கரூர் மேற்கு மாவட்டம். மேற்கண்ட குழுவிற்கான வருவாய் மாவட்டங்கள்: ஒன்று. மதுரை இரண்டு, தேனி மூன்று, சிவகங்கை நான்கு, ராமநாதபுரம் ஐந்து, விருதுநகர் ஆறு, தென்காசி ஏழு, திருநெல்வேலி எட்டு, தூத்துக்குடி ஒன்பது, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள். நான்கு. மத்திய கிழக்கு மண்டலம் ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர்கள்: ஒன்று. திரு கே அப்புனு இ. வேல்முருகன், மாவட்ட கழகச் செயலாளர், சென்னை தெற்கு வடக்கு மாவட்டம் இரண்டு. திரு ஏ. அன்பன் கல்லானை, மாவட்ட கழகச் செயலாளர், மதுரை மாநகர் வடக்கு மாவட்டம் மூன்று. திரு பி. ராஜ்குமார், மாவட்ட கழகச் செயலாளர், கடலூர் கிழக்கு மாவட்டம் நான்கு. திருமதி எஸ். பத்மாவதி, கழக உறுப்பினர், தர்மபுரி மேற்கு மாவட்டம். மேற்கண்ட குழுவிற்கான வருவாய் மாவட்டங்கள்: ஒன்று. திருச்சி இரண்டு, பெரம்பலூர் மூன்று, அரியலூர் நான்கு, தஞ்சாவூர் ஐந்து, புதுக்கோட்டை ஆறு, திருவாரூர் ஏழு, மயிலாடுதுறை எட்டு, நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்கள். இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழுக்கள் தங்களுக்குரிய மண்டலங்களில் கழக நிர்வாகிகளும் தோழர்களும் கழக கட்டுப்பாட்டை மீறி கொள்கைகள், கோட்பாடுகள், குறிக்கோள்களுக்கு எதிராகச் செயல்பட்டால் அவர்கள் மீது கழக விதிகளின்படி உரிய நடவடிக்கைகளை தலைமை ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் வழிகாட்டுதல் மற்றும் அனுமதியின் பேரில் மேற்கொள்ளும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இக்குழுக்களுக்கு கழக நிர்வாகிகளும் தோழர்களும் முழு ஒத்துழைப்பு நல்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.